மயிலும் போற்றி, வேலும் மயிலும் போற்றி. அரகர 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 அரகரோ. அருள்மிகு பழனிமலை ஆண்டவருக்கு, அருள்மிகு சென்னிமலை ஆண்டவருக்கு, அருள்மிகு மருதமலை ஆண்டவருக்கு, அருள்மிகு ஓதிமலை ஆண்டவருக்கு, அருள்மிகு குழந்தை வேலாயுத சாமிக்கு அரகர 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 அரகரோ. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனிடம் ஞான மொழி பேசு முகம் ஒன்று. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனிடம் ஞான மொழி பேசு முகம் ஒன்று. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. அரகர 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 அரகரோ. Ready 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 ready. அப்படியே நில்லுங்க. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய கணியூர் கொள்ளுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அருள்மிகு பொன்காளியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா, திருக்குட நன்னிராட்டு பெருவிழாவை முன்னிட்டு நமது சங்கமம் நாட்டுப்புற கலைக்குழுவினுடைய காவடியாட்டம், வள்ளிக்கும்மி, ஒயிலாட்டம், கம்பத்தாட்டம் என 4 வகையான ஆட்டங்களையும் எங்கள் திருக்கோவிலிலே நடத்தி தர வேண்டும். எங்கள் திருக்கோவிலுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். 3 நாட்களும் 3 நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. அதில் முத்தாய்ப்பாக உங்களது நிகழ்ச்சி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா முடிந்தவுடன் நீங்கள் ஆரம்பித்து எங்கள் கோவிலுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த கணியூர் கொள்ளுப்பாளையம் கிராமத்திலே நமது சங்கமம் நாட்டுப்புற கலைக்குழுவிற்கு இப்படி ஒரு பிரம்மாண்ட வாய்ப்பளித்த பொன்காளியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழுவினருக்கும் கூரைகுல பங்காளிகள் அனைவருக்கும் எனது அருமை நண்பர் LPT என்கின்ற உயர்திரு லோகநாதன் திருமதி விஜயலட்சுமி தம்பதியினருக்கும் எங்களுடைய சங்கமம் நாட்டுப்புற கலைக்குழுவின் நெஞ்சார்ந்த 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 நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வளர்ந்து வரும் 21ஆம் நூற்றாண்டில் எத்தனையோ மேற்கத்திய இசைகளும் மானாட மயிலாட நிகழ்வுகளும் மக்கள் மத்தியில் வலம் வந்து கொண்டிருந்தாலும் மக்கள் மனதில் அன்றும் இன்றும் என்றும் சப்பரமஞ்சமிட்டு அமர்ந்து கொண்டிருப்பது நமது நாட்டுப்புற கலைகளே, நமது கிராமப்புற கலைகளே. அத்தகைய கிராமப்புற கலைகள் கிராமங்களில் தான் வளர வேண்டும், நம்முடைய சந்ததியினர் தொடர வேண்டும் என்கின்ற மாபெரும் நல்லெண்ணத்தில் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் எங்கள் இத்தனை கலைஞர்களோடு இந்த பொன்காளியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் இப்படி ஒரு வாய்ப்பளித்த பொன்.